வணக்கம், look and our YouTube admin Gokul பேசுகிறேன். என்னென்னா, சமீபத்தில் பல்வேறு கிராம பஞ்சாயத்துக்கு தொடர்ந்து பயணம் மேற்கொண்டு வந்துட்டுருக்கோம். அதில் ஒரு பஞ்சாயத்துடைய மோஸ்ட் பேசிக் நீடாக ஒரு விஷயம் ஒன்று வரும். அதுக்கான ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் இது. நம்ம கடலூர் மாவட்டம் மங்களூர் ஒன்றியம் அரங்கூர் கிராம பஞ்சாயத்தில் இப்போ பெரியவங்களே அரசியல் சார்ந்தும் அரசாங்கம் குட் கவர்னன்ஸ் சார்ந்தும் நம்ம ஈடுபடுத்துறதுல ஒரு பெரிய சவால் இருக்குது. அந்த விதத்தில் இந்த பஞ்சாயத்தானது குழந்தைகளை வந்து ஊக்குவிச்சு பஞ்சாயத்து ராஜ் நிர்வாகத்தில் ஈடுபடுத்துறது, மக்கள் பங்கேற்பாக அதிகாரங்களை பரவலாக்குறது, அவங்கள நெறிப்படுத்தி அவங்க ஊருக்கு என்ன தேவைன்ற ஒரு விஷயங்களை மேற்கொண்டு வர்றது, இது மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. எப்படி 18 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கிராம சபை இருக்குமோ, அந்த 18 வயசு கீழே இருக்கிறவங்களுக்கு பால சபை அப்படின்ற ஒரு விஷயத்த ரொம்ப சீரும் சிறப்புமாக வந்து பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இதன் மூலியமாக பசங்களே அவங்க ஊருக்கு தேவையான விஷயங்களை பேசுகிறது, வேண்டுமா வேண்டாமா நான் அவங்க டிசிஷன் எடுக்கிறது, அவங்க ஒரு விஷயம் வேணும்னாங்கன்னா அதுக்காக அந்த பஞ்சாயத்து தலைவர் அடுத்த கட்ட நகரம் நோக்கி போகிறது, அப்படி மாதிரியான பல்வேறு சிறப்பான ஏற்பாடுகளை வந்து மேற்கொண்டு வந்துட்டுருக்காங்க. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா, நம்ம எப்படி எலெக்ஷனில் ஓட்டு போடுறோமோ அது மாதிரி 18 வயசு கீழே இருக்கிற குழந்தைங்க அவங்களுக்கு ஒரு வேட்புமனு படிவமாக கொடுத்து அவங்க வந்து தலைவர், துணைத் தலைவர், உறுப்பினர் இது மாதிரியான விஷயங்கள்லாம் போட்டு ஒரு பார்ட்டிசிபேட்டரி கவர்னன்ஸை ஒரு இளம் வயதிலிருந்தே கொண்டு வரணும், அரசியலை வந்து குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும் அப்படின்ற பல்வேறு விஷயங்களை வந்து கொண்டு வந்துட்டுருக்காங்க. இதன் மூலிமா அவங்களோட தனித்திறனை மேம்படுத்துறது, அவங்களுடைய தலைமை பண்பை மேம்படுத்துறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் இந்த ஊராட்சி தலைவர் மூலியமாக பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்படி பண்ணி நம்ம பால பஞ்சாயத்து தேர்தல் அப்படின்ற ஒரு விஷயம் நார்மலாக இருக்கிற ஒரு கைட்லைன்ஸ் தான். பட் ஆனால் எந்த பஞ்சாயத்தும் இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு இருக்கிற பல்வேறு பணி சுமைகளில் இவங்க இது மாதிரி விஷயங்களை சிறப்பாக பண்ணிட்டு வந்ததை பார்த்து ஒரு நிறுவனம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 கம்ப்யூட்டரை வந்து எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த பஞ்சாயத்தோட ஒரு பேசிக் நீடாக அந்த கம்ப்யூட்டரை வைக்கிறதுக்கான டேபிள்ஸ்க்கான ஒரு கொட்டேஷனாக ஒரு 30,000 நம்மளுக்கு ரைஸ் ஆகிருக்கு. ஆகையால் விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் தகவல் தெரிவிச்சிங்க அப்படின்னா நம்மளால் முடிஞ்ச ஒரு 500,000 நம்ம கொடுத்தோன்னா இந்த மே மாதத்தில் இவங்களோட எஃபெக்டை வந்து இன்னும் அடுத்த கட்ட நகர்வுக்கு, அதாவது ஸ்கூல் பசங்க வந்து ஊர்லேயே இருக்கும்போது இன்னும் நிறைய விஷயங்களை அப்டேட்ஸ் வந்து நம்ம பண்ண முடியும். ஆக்டிவிட்டீஸ் வந்து நம்ம ஸ்கூல் பசங்களுக்கு நம்ம கொடுக்க முடியும். அது ஸ்போர்ட்ஸ் சார்ந்தும் இருக்கலாம், மற்ற வேல்யூ அடிஷன் சார்ந்து, திறமை மேம்பாடு சார்ந்து, கெரியர் கைடன்ஸ் சார்ந்து, இது மாதிரி விஷயங்கள் பல்வேறு சப்போர்ட் நம்ம வந்து பண்ணுறதுக்கான ஒரு சூழல் இருக்கும். ஆகையால் நீங்கள் இதில் உங்கள் பார்ட்டாக உங்களோட கான்ட்ரிபியூஷனோ அல்லது உங்களோட டைமையோ நீங்கள் வந்து கொடுக்கணும் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அரங்கூர் பஞ்சாயத்து தலைவருடைய கான்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீனில் தெரியுது. நீங்களோட தொடர்பு கொண்டு நீங்கள் தாராளமாக பேசலாம். மெயினாக இவரோட நோக்கம் என்ன அப்படின்னா, நமக்கு கிடைச்சிருக்க அதிகாரம்ன்றது மிகவும் வலிமையானது, அந்த அதிகாரமானது மக்களுக்கானதாக போய் சேரணும் அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு போயிட்டுருக்காரு. ஆகையால் கிராமத்தை மேம்படுத்தணும்னு நினைக்கிறவங்க, ஒரு மாதிரி உருவாக்கணும்னு நினைக்கிறவங்க இதுக்கு சப்போர்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். மகிழ்ச்சி, நன்றி.